திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாட்டில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதிகப்படியான வேலையின்மை பிரச்சனை நிலவுகிறதாக ஆய்வறிக்கை ஒன்றை சிட்டி பேங்க் தன்னுடைய ஆய்வறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை வாசித்து வேலையின்மை பிரச்சனை நம்முடைய தேசத்தை விட்டு மாற அதற்கான திட்டங்களை நம்முடைய மத்திய மாநில அரசுகள் வகுக்க, இன்றைக்குள்ள இளைஞர்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே இன்றைக்கு பொருளாதார பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக இருப்பது வேலை வாய்ப்பின்மை. ஆகவே படித்த இளைஞர்கள் பல கோடி பேர் இன்றைக்கு வேலையில்லா பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தற்கொலைக்கு நேராக செல்கிறார்கள். இன்னமும் பலர் தீவிரவாதத்திற்கும் பலர் வன்முறைக்கும் நேராக தூண்டப்படுகிறார்கள், கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களிலும் ஈடுபடுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இதை குறித்த தகவலை நான் வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையின்மை பிரச்சனை அதிகரித்திருக்கிறது. நாட்டில் வேலையின்மை குறித்து சிட்டி பேங்க் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வறிக்கை அடிப்படையில் நாட்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அதிகரித்து வரும் வேலையில்லா திண்டாட்டம் குறித்து சில தகவல்களை அது வெளியிட்டிருக்கிறது. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அவசர கதியில் ஜிஎஸ்டியை அமல்படுத்தியது. இதனால் சிறு குறு நடுத்தர துறையில் ஏற்பட்ட பாதிப்பு, சீனாவிலிருந்து அதிகரித்து வரும் இறக்குமதி போன்றவற்றால் வேலையின்மை அதிகரித்துள்ளது என்று அது கூறியுள்ளது. பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கும் அரசின் பொருளாதார கொள்கையால் நாட்டில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையின்மை அதிகரித்துள்ளது. பட்டதாரி இளைஞர்களில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் வேலை வாய்ப்பின்றி இருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கினால் மட்டுமே நமது இளைஞர்களை வேலையின்மை பிரச்சனையிலிருந்து காக்க முடியும். ஏழு சதவீத ஜிடிபி வளர்ச்சி கூட நமது இளைஞர்களுக்கு போதுமான வேலைவாய்ப்புகளை உருவாக்காது. ஆகவே இப்படிப்பட்ட சில தகவல்களை அறிந்து கொண்ட நாம் இதற்காக கருத்தாக ஜெபிக்க போகிறோம். தேசத்தில் வேலை வாய்ப்பில்லாதபடிக்கு மிகவும் கடினமான சூழ்நிலையில் சிக்கி இருக்கிற நாற்பத்தி ரெண்டு சதவீதத்திற்கு கீழே உள்ள, அதாவது ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் வேலை வாய்ப்பினை இல்லாமல் இழந்திருக்கிறார்கள், பொருளாதார பிரச்சனையில் சிக்கியிருக்கிறார்கள்.
ஆகவே இதற்காக பாரத்தோடு நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். நாட்டை அச்சுறுத்தி இளைஞர்களை பாதித்து வருகிற இந்த வேலையின்மை பிரச்சனை மாற நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளிலே அதிகரித்து வருகிற வேலையின்மை பிரச்சனையினாலே குறிப்பாக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் வாசித்து அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தின் காரியங்களை கவனிப்பதற்கும் இளைஞர்களை நம்பியிருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் நாங்கள் உம்முடைய பாதத்தில் எதற்காக ஜெபிக்க இப்பொழுதும் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த வேலை வாய்ப்பின்மை பிரச்சனையை சரி செய்ய ஞானமுள்ள அதிகாரிகளை ஆண்டவரே, தலைமை பொறுப்பிலே உள்ளவர்களை நீங்க அறிவுறுத்தி இந்த காரியத்திலே தலையிட்டு சரியான நடவடிக்கை எடுக்க, குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படாமல் எந்த ஒரு திட்டத்தையும் அமுல்படுத்த தேசத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு நீங்க ஞானத்தை கொடுத்தருளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற சிறு குறு தொழில்கள் எல்லாம் மறுபடியும் தழைத்தோங்க அநேக கோடி பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய திட்டங்களை, வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த மத்திய மாநில அரசுகளுக்கு கிருபை கொடுத்து வழி நடத்துங்கப்பா. வரும் நாட்களிலே வேலை இல்லாத ஒவ்வொரு இளைஞர்களும் தவறான வழிகளுக்கு அறிவுறுத்தப்படாதபடிக்கு, வன்முறையை நோக்கி, தீவிரவாதத்தை நோக்கி, இன்னும் கொலை கொள்ளை செய்யப்படும்படி தூண்டப்படாதபடிக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உண்டாக்கி கொடுக்கப்பட நாங்கள் கருத்தை ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.